காரைக்காலில் மதர் தெரேசா அரசு செவிலியர் கல்லூரியில் போதை தடுப்பு மற்றும் மனித கடத்தல் குறித்த விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. நடைபெற்ற இந்த முகாமிற்கு புதுவை மாநில இந்திய செஞ்சிலுவை சங்க துணை சேர்மன் டாக்டர் எல் எஸ் பி சோழசிங்கராயர் தலைமை தாங்கினார். கல்லூரியின் பேராசிரியை திருமதி ஹேமா வரவேற்புரை வழங்கினார். குளூனி அருட்சகோதரிகளின் அம்ரட் சமூக சேவை அமைப்பின் முதன்மை பயிற்சியாளரும் சமூக சேவகியுமான அருட்சகோதரி செலின் அவர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு முகாமினை சிறப்பாக நடத்தினார். இந்த நிகழ்ச்சியில் இன்றைய இளைய சமுதாயத்தை சீரழிக்கும் போதை தடுப்பு சம்பந்தமாகவும் மற்றும் மனித கடத்தல் நடப்பது சம்பந்தமாகவும் விளக்கமளித்தார். மேலும் இவையெல்லாம் அழிக்கப்பட வேண்டும் எனவும் இவைகளிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்ற விளக்கங்களை அளித்தார். மண்ணின் மைந்தர் அருட்சகோதரி லூர்து மேரி அவர்களின் பிறந்த நாளையொட்டி மாணவர்கள் சார்பில் கேக் வெட்டியும் சிறப்பாக நிகழ்ச்சியை நடத்திய அருட்சகோதரி செலின் அவர்களை பாராட்டியும் இருவருக்கும் டாக்டர் எல் எஸ் பி சோழ சிங்காராயர் பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். மாணவர்கள் முகாமின் சிறப்பை வெகுவாக பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார்கள். இந்த நிகழ்ச்சியின் நிறைவில் பேராசிரியை திருமதி கார்த்திகா நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் கலை மாமணி ஜான் கென்னடி கலந்து கொண்டார். இம்முகாமிற்கான ஏற்பாடுகளை கல்லூரி முதல்வர் முனைவர் திருமதி ஜெயபாரதி சிறப்பாக செய்திருந்தார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
கூட வந்திருக்கேன். என்னை இங்கே கூட்டு வந்திருக்காங்க, என்னை இங்கே தங்க வச்சிருக்காங்க. எனக்கு ஹோல் டே என்னை இங்கே தங்க வைக்கிறாங்க. தங்க வைக்கிறது. அடுத்து என்னை இங்க இருந்து சப்போஸ் திருப்பி என்னை கூட்டு போறாருன்னு வச்சுக்கோங்க, இங்க இருந்து ஒரு காரைக்காலுக்கு, சர்ச்சுக்கு, எல்லாம் கான்வென்ட்டுக்கு என்னை திருப்பி கூட்டிட்டு போறாரு. என்ன அவர் தான் அங்கிருந்து ரிசீவ் பண்றாங்க. ஓகே, இது எல்லாமே கடத்தலுக்குள்ள வரும். அதுதான் வந்து இது வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸான இஷ்யூ. நீங்க அப்டக்ஷன்ல பாத்தீங்கன்னா கடத்தினவன், கடத்தப்பட்டவங்க, இந்த ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. ஆனா இதுல வந்து ஹியூமன் டிராஃபிக்கிங்ல நிறைய இஷ்யூஸ் இருக்குது. ஒண்ணு வந்து ஆள் சேர்க்கிறவங்க, யார் உனக்கு முதல்ல வரணும்னு சொல்லி கூப்பிட்டாங்களோ அவங்க, உங்களை கொண்டு போறவங்க, உங்களை வாங்குறவங்க, உங்களை ரிசீவ் பண்றவங்க, உங்களை தங்க வைக்கிறவங்க, இது எல்லாருமே குற்றவாளிகளா கருதப்படுவாங்க. புரிஞ்சா? இவங்க எல்லாருமே வந்து விற்பவர்களுக்குள்ள ஒரு மாறுவாங்க. அப்படின்னா ஹியூமன் டிராஃபிக்கர்ஸ், அஃபெண்டர்ஸா மாறுவாங்க இந்த சட்டத்தின் கீழே. ஓகே.